சற்று முன் திமுகவின் எம்பியாகிறார் Premalatha vijaykanth. Stalin அதிரடி அறிவிப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது நாடாளுமன்ற மாநிலங்களவையில் தமிழக எம்பிக்கள் 6 பேரின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்தோடு நிறைவடைய உள்ளதால் அந்த பதவிக்கு யாரெல்லாம் வரப்போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில்தான் 4 திமுக வசமும் 2 அதிமுக வசமும் உள்ளது. அந்த வகையில் தன்னிடம் உள்ள 4 சீட்களுக்கான வேட்பாளர்களை அறிவிக்க உள்ளது திமுக. ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாக உள்ள வழக்கறிஞர் வில்சனுக்கு வாய்ப்பு வழங்கியதோடு மக்கள் நீதி மையத்திற்கும் ஒரு சீட், திமுக சேலம் மாவட்ட செயலாளரான சிவலிங்கத்திற்கும் எழுத்தாளர் சல்மாவிற்கும் என பிரித்து கொடுத்துள்ளது. தற்போது திமுகவில் தேமுதிக கட்சிக்கும் ராஜ்யசபா சீட் வழங்குவதற்கான ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார்கள். ஏனென்றால் அதிமுக வசமுள்ள 2 சீட்களை கூட்டணிகளுக்கு கொடுக்காமல் அதிமுகவே எடுத்து கொண்டுள்ளது. அதாவது செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அவைத்தலைவரான தனபால் மற்றும் முன்னாள் அமைச்சர் இன்பதுரை ஆகியோர் அதிமுகவின் மாநிலங்களவை வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தேமுதிகவிற்கு அடுத்த ஆண்டு மாநிலங்களவையில் ஒரு சீட் வழங்கப்படும் என்றும் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் தேமுதிக தொடர்வதாகவும் அதிமுக அறிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு ராஜ்யசபா சீட் வழங்கப்படாதது குறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா கூறியதாவது: தற்போதைய மாநிலங்களவை தேர்தலில் தேமுதிகவுக்கு சீட் வழங்கப்படும் என அதிமுக தரப்பில் ஏற்கனவே உறுதியளிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அடுத்த தேர்தலில் சீட் என கூறுகின்றனர். அரசியலில் தேர்தலை நோக்கிதான் அனைத்து பயணமும் இருக்கும் என்பதால் எங்களின் நிலைப்பாடும் அதை நோக்கிதான் இருக்கும். தேர்தலை மனதில் வைத்தே தேமுதிக பயணிக்கிறது. 2026 தேர்தலில் தேமுதிக தனது கடமையை நிறைவேற்றும் என்று தெரிவித்துள்ளார். அதே போல தேமுதிக அதிமுகவுடன் தான் கூட்டணியில் இருக்கிறது என்று அதிமுக தரப்பில் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட்டணி நிலைப்பாடு குறித்து ஜனவரியில் அறிவிப்போம் என தேமுதிக திட்டவட்டமாக கூறி வருகிறது. இதன் மூலமாக அதிமுக மீதும் கடும் அதிருப்தியில் தேமுதிக இருப்பதாகவும் இதனால் திமுகவுடன் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் விவரம் அறிந்தவர்கள் கூறி வருகின்றனர். அதன் வெளிப்பாடுதான் மதுரையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றினார் Stalin. அதற்கு Premalatha vijaykanth அவர்களும் நன்றி தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக தேமுதிகவை பொறுத்தவரை அதிமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்றால் மாநிலங்களவை சீட் கொடுக்க வேண்டும் என்ற டிமாண்ட் முன்வைக்கப்பட்டதாம். ஆனால் என்னதான் எல்கே சுதீஷை அனுப்பி எடப்பாடியாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் இந்த முறை தங்களுக்கு சீட் கிடைக்கவில்லையே என்ற வருத்தம் இருக்கிறதாம். சரி, மாநிலங்களவை சீட் பொறுமையாக கொடுங்கள், சட்டமன்ற தேர்தலில் அதிக சீட்களை கொடுங்கள் என்ற புதிய டிமாண்டை தேமுதிக வைக்க தொடங்கி உள்ளதாகவும், ஆனால் எடப்பாடியார் அதெல்லாம் எங்கள் கையில் இல்லை என்று கைவிரித்ததாகவே கூறப்பட்டு வருகிறது. இதனால் கோபமடைந்த பிரேமலதா திமுகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தை தொடங்கியதாகவும் விரைவிலேயே திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாகவே சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் ஏற்கனவே திமுக கூட்டணியில் 4 எம்பிக்களை தேர்வு செய்தாலும் புதியதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பியை ரத்து செய்துவிட்டு தேமுதிக கூட்டணி சேர்ந்தால் தேமுதிக கட்சி தலைவரான பிரேமலதா அல்லது vijaykanth மகனான விஜயபிரபாகரனுக்கும் யாராவது ஒருவருக்கு எம்பி பதவி கொடுப்பதற்கான உத்தரவாதத்தை Stalin கொடுத்திருக்கிறார். இந்த தகவல் தேமுதிக கட்சி தொண்டர்களை கொண்டாட வைத்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, திமுகவின் எம்பி ஆகிறார் Premalatha vijaykanth. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.